வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி திவினேஷ் ரசிகர்களுக்கும் திவினேஷ் ரொம்பவும் ஹாப்பி நியூஸ். ஏன்னா ஜி விருதுகளில் ரெண்டு விருதுகளை வாங்கி குவிச்சிருக்காரு திவினேஷ் அவர்கள். மோஸ்ட் பாப்புலர் ஃபேஸ் award ஐ திவினேஷ் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. இதை பார்த்த அத்துணை ரசிகர்களுமே ஆரவாரம் செஞ்சு கைத்தட்டியிருக்காங்க. திவினேஷ் அவர்கள் இந்த அளவுக்கு விருதுகளை குவிச்சது ரசிகர்களிடையுமே சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. விருதுகளை வாங்கின திவினேஷ் அவர்கள் சோசியல் மீடியாவில் பதிவிடும்போது, இந்த விருதுகளை நான் இவங்களுக்கெல்லாம் டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லி Srini sir, Charan sir, Prakash sir, Shweta அம்மா, சைந்தவி மேம், அப்புறம் என்னோட ஸ்வீட்டஸ்ட் பர்சன் அர்ச்சனா அக்கா, இவங்களுக்கெல்லாம் நான் இந்த விருதை டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி திவினேஷ் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. உண்மையிலுமே திவினேஷ் அவர்களுக்கு மோஸ்ட் பாப்புலர் பர்சன் விருது கொடுத்ததில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகளாக திவினேஷ் அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாக வரவேற்பு கிடைச்சிட்ருக்கு. சமீபத்தில் தான் திவினேஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் மலேசியாவில் கொண்டாடினாங்க. அப்போது மலேசியா மேயரு நேரில் வந்து மேடையில் நின்று திவினேஷ் அவர்களுக்கு என்னோடய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன், இந்த வாழ்த்துக்கள் சொல்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய பெருமைன்னு சொல்லியிருந்தார். அதுவும் ஒரு மலேசியா நாட்டு மேயரு இப்படி சொன்னது ரசிகர்களிடையே மிகப்பெரிய வியப்பு ஏற்படுத்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் உலகம் முழுக்க திவினேஷ் அவர்களை கொண்டாடிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. திவினேஷ் அவர்கள் இந்த ரெண்டு விருதுகள் வாங்கினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.